الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون. وقال نبينا صلى الله عليه وسلم: كن في الدنيا كأنك غريب أو كعابر سبيل، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக மறை கூறும் மரண சிந்தனை என்ற தலைப்பில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். குர்ஆனில் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா மௌத்தை பற்றி எப்படியெல்லாம் சொல்லியிருக்கின்றான் என்பதை நாம் இந்த நேரத்தில் பார்க்க இருக்கின்றோம். தங்களுக்கெல்லாம் தெரிந்த அறிந்த செய்தி, சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்னால் அகமதாபாத்தில் நடைபெற்ற விமான விபத்து. அந்த விபத்திலே நானூற்றி பனிரெண்டு பிரயாணிகளில் ஒருவரை தவிர அனைவரும் கொடூரமான முறையில் மௌத்தாகிய அந்த செய்தி நமக்கெல்லாம் மறக்க முடியாத ஒரு செய்தியாக இருக்கின்றது. எனவே இந்த நேரத்தில் மௌத்தை பற்றி நாம் சிந்திப்பது மோமின் என்ற அடிப்படையில், குர்ஆனுடைய அடிப்படையில் மௌத்தை பற்றி நாம் சிந்திப்பது பொருத்தமாக கருதுகின்றேன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் மனிதன் பல விஷயங்களை ஏற்றுக்கொள்கிறான், பல விஷயங்களை மறுக்கின்றான். எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்வதில்லை, எல்லாவற்றையும் மறுப்பதில்லை. நாம் மூமினாக இருக்கிறோம், அல்லாஹ் இருக்கிறான், குர்ஆன் உண்மையானது, மறுமை இருக்கிறது, நரகம் இருக்கிறது, சொர்க்கம் இருக்கிறது நம்புகின்றோம். ஆனால் மற்றவர்கள் நம்புகிறார்களா? காபிர்கள் மறுக்கின்றார்கள். அதுபோன்று மனிதர்களில் பலர் பல விஷயங்களை மறுக்கின்றார்கள், பல விஷயங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு ச ஒரு கூட்டம் இருக்கிறது, அவர்கள் இறைவனே இல்லை என்று சொல்லுகின்றார்கள், இறைவனே மறுக்கின்றார்கள். ஆனால் ஒரு விஷயத்தில் அனைவருமே, அனைத்து மனிதர்களும், மோமினா இருக்கட்டும் மோமின் அல்லாது இருக்கட்டும், அனைவருமே மறுக்க முடியாத ஒன்று மௌத்தாக இருக்கின்றது. யாராவது மௌத்து இல்லைன்னு சொல்கிறாங்களா? மௌத் யாரும் மறுக்கிறாங்களா? இல்லை. இறைவனே மறுக்கக்கூடியவர்கள் கூட மௌத்தை மறுப்பதில்லை. அந்த அளவிற்கு உறுதியான மறுக்க முடியாத ஒன்றுதான் ஒரு விஷயம்தான் மௌத்தாக இருக்கின்றது. இந்த மௌத்தை பற்றி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தனது அருள்மறையாம் திருமறையிலே பல்வேறு கோணங்களில் இதை நமக்கு ஞாபகப்படுத்துகின்றான், நினைவுபடுத்துகின்றான். நாமெல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு ஆயத்து, ஒரு வசனம், குல்லு நப்சின் ஜாயிகத்துல் மௌத், அனைத்து உயிரினங்களும் மௌத்தாகக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். உயிருள்ளவர்கள் அனைவருமே மௌத்தாகக்கூடியவர்கள், அனைவருக்கும் மௌத் வரும் என்று சொல்லுகின்றார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த உலகத்திலேயே எல்லா விட எல்லோரை விடவும் நபிமாரை விடவும் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னக மையித்துன், நீங்களும் மௌத்தாகக்கூடியவர்கள் சொல்றான். அப்போ மௌத்திலிருந்து யாருமே விதிவிலக்கு கிடையாது. ஏனானப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லிட்டா நீங்களும் மௌத்தாகக்கூடியவர்கள் சொல்லி, அதை விட ஒரு படி மேலே பார்க்கின்ற பொழுது எல்லோருக்கும் அல்லாஹ் தஆலா மௌத்தை கொடுத்து விடுவார். மௌத்தை வாங்கக்கூடிய, ரூஹை வாங்கக்கூடிய ஒரு மலக்கு இருக்கின்றார். அவர் பேர் இஸ்ராயில் நம்ம சொல்றோம். அந்த இஸ்ராயில் தான் எல்லாருடைய ரூஹை வாங்குவார் அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படி. கடைசியாக எல்லா உயிரினங்களும், ஏன் மலக்குமார்களும் மௌத்தாகிடுவாங்க. கடைசி யார் இருப்பாங்க? உயிரை வாங்கக்கூடிய மலக்குல் மௌத்து மட்டும்தான் இருப்பார். அப்ப அல்லாஹ் தஆலா சொல்லுவான், நீங்களும் மௌத்தாகிவிடுங்கள்.
அப்ப மௌத்தை வாங்க, ரூஹை வாங்கக்கூடிய அந்த மலக்குல் மௌத்துக்கும் மௌத்து வந்துடும். கடைசியா இருப்பது யாருன்னு சொன்னா அல்லாஹ் தான் இருப்பான் லாஸ்ட்ல. அப்ப மௌத்தே வராதவன் நித்திய ஜீவன், ஹய்யுன் கையூம். எப்பொழுதுமே ஏற்கனவே அல்லாஹ் உயிரோடு இருக்கின்றான், இப்போதும் இருக்கின்றான், உயிரோடு இருந்து கொண்டே இருப்பான். மௌத் என்பது கிடையாது என்பது யார்? அல்லாஹ் ஒருவனுக்கு தான். அப்ப அந்த அளவிற்கு மௌத் இருக்கிறது, யாரும் அதிலிருந்து விதிவிலக்கு கிடையாது. அதை நம்ம உறுதியாக அறிஞ்சிக்க வேண்டியது. அடுத்து குர்ஆன் சொல்லுகின்றது, இந்த மௌத்து வரும் என்பது நிச்சயம். ஆனால் எப்போது வரும், எப்போது வரும்? அல்லாஹ் சொல்லுகின்றான் குர்ஆன் ஷரீஃபிலே, ஹுவல்லதி கலகக்கும் மின் தீனின் சும்ம கலா அஜலா. அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா மனிதனை படைக்கும் பொழுதே, அவன் பிறக்கும் பொழுதே இவன் எப்போது இறப்பான் என்பதையும் நிர்ணயித்து விட்டான். சும்மா கலா அஜலா, பிறக்கும் போதே, ஏனென்ற ஏன் தாயின் கருவறையில் அவனுக்கு உயிர் கொடுக்கும் பொழுதே அவனுடைய மௌத்துடைய நேரம் நிர்ணயிக்கப்பட்டு விடுகிறது. பிறந்தவன் நிச்சயமாக இறப்பான், எப்போது இறப்பான் என்பதை நிர்ணயிக்க நிர்ணயிக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் அது யாருக்கு தெரியும்? அல்லாஹ் சொல்லுகின்றான், யாருக்குமே தெரியாது. ஒரு மனித ஒரு மனிதனுக்கு மௌத் எப்போது வரும் என்ற அந்த நேரத்தை, அந்த தேதியை அல்லாஹ்வை தவிர யாருமே அறிய முடியாது. எப்போது வரும் என்பது தெரியாது. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே இதை பற்றி ஒரு ஆயத்தில் சொல்லுவான், ஒமா ததிரி நஃப்சுன் பி ஐ அர்லின் தமூத். மௌத்து எப்போது வரும், எப்படி வரும், எங்கே வரும் என்பதை யாருமே அறிய முடியாது. அல்லாஹ் ஒருவருக்கு மட்டும்தான் தெரியும். எந்த இடத்துல மௌத்தாவான் யாருக்குமே தெரியாது. இப்போ நம்ம அந்த அகம அகமதாபாத் விமான விபத்து கொஞ்சம் சிந்தனை கொண்டு வாங்க. அதில் எத்தனை பேர் போனாங்க? இரநூத்தி நாற்பத்தி எத்தனை பேருங்க? நாற்பத்தி ரெண்டு பேர். இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் போனாங்களே, அவங்களுக்கு ஏற்கனவே விபத்து ஏற்படும், மௌத்து வரும்னு சொன்ன யாராவது விமானத்தை ஏறிப்பாங்களா? ஏறிப்பாங்களாங்க? நாளைக்கு என்ன நடக்க போகுது தெரிஞ்சுதான் ஏறி இருப்பாங்களா? ஏறிக்க மாட்டாங்க. அப்போ அதான் அல்லாஹ் சொல்லுவோம், ஒமா ததிரி நஃப்சும் பி ஐ அர்லின் தமூத்.
மனிதன் எந்த இடத்தில் மௌத்தாவான் என்பது அல்லாஹ்வை தவிர யாருக்கும் தெரியாது. அப்போ அந்த விமானத்தில் ஏறிய யாருக்குமே தெரியாது நம்ம மௌத்தாவோன்னு சொல்லி. நம்ம போய் ஊரு போய் சேருவோம் அந்த எண்ணத்துல தான் எல்லாம் எல்லாரும் உட்கார்ந்து ஏறுறாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய விதி, அல்லாஹ் சொல்லுகின்ற அல்லாஹ் அந்த இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேருக்கு அந்த தினத்தில் அந்த இடத்தில் மௌத்தாக வேண்டும் என்று அவர்கள் பிறக்கும் போதே அல்லாஹ் நிர்ணயித்து விட்டால் அது நடந்தது. அதான் நம்முடைய ஈமான். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் எப்படியெல்லாம் மௌத்தை சொல்றான் பாருங்க. ஒரு காலத்துல பனு இஸ்ராவேல் காலத்தில் பனு இஸ்ரவேல் காலத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்றான் அதை பத்தி. ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறான் இந்த மௌத்தை பத்தி. அலம் தர இலல்லதீன ஹரஜூ மின் தியாரிஹிம் வஹும் உலூஃபுன் ஹதரல் மௌத் ஃபகால லஹுமுல்லாஹு மௌத்து. பனு இஸ்ரவேல் காலத்தில் ஒரு ஊரில், அந்த ஊர்ல நோய் பரவியது. எப்படி நம்ம காலத்துல கொரோனா நோய் பரவச்சில்ல, அது மாதிரி கொடிய நோய். இப்போ கொரோனா நோயில் எத்தனை பேர் மௌத்தானாங்க அந்த நோயில் பாதிக்கப்பட்டு? அது மாதிரி அந்த காலத்தில் அந்த ஊர்ல கடும் கொடு ஒரு கொடுமையான நோய் ஏற்பட்டது. அப்ப அங்குள்ள ஜனங்க என்ன பண்ணாங்க? ஆயிரக்கணக்கான ஜனங்கள். அல்லாஹ் சொல்லுகின்றார், வஹும் உலூஃபுன் ஹதரல் உலூஃபுன், ஆயிரக்கணக்கான மக்கள். அந்த ஆயத்துக்கு விளக்கம் எழுதுகின்ற தஃசீரில் சொல்லுகின்றார்கள் பத்தாயிரம் பேர். பத்தாயிரம் பேர் என்ன பண்ணாங்க? ஆஹா, நோய் பரவுது, நம்ம இருந்தால் மூத்தாய் போயிடுவோம், அதனால வேற இடத்துக்கு போயிடலான்னு சொல்லி அந்த ஊரை விட்டே புறப்படுறாங்க. ஹதரல் மௌத் ஏன் புறப்பட்டாங்க? ஹதரல் மௌத், மௌத்துக்கு பயந்து. இங்க இருந்தா மௌத்து வந்துடும், நம்ம வேற இடத்துல போய் உயிர் பிழைத்துக் கொள்ளலாம் என்று அங்கிருந்து புறப்பட்டார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபகால லஹுமுல்லாஹு மூத்து, அல்லாஹ் சொல்லுகின்றான் நீங்கள் அனைவரும் மௌத்தாகிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டார். எங்க வேற இடத்துக்கு போனாங்க, அங்க போய் ஒரு மைதானத்தில் தங்கி இருக்கிறாங்க. அந்த மைதானத்தில் அந்த பத்தாயிரம் பேரும் ஒரு நொடியில் மௌத்தாகிவிட்டார்கள். எப்படி இந்த விமான விபத்தில் மௌத்தானாங்கல்ல, ஒரே நொடியில் பத்தாயிரம் பேரும் அல் அல்லாஹ் மௌத்தாக்கி விட்டார். அப்போ இங்கிருந்து போனா தப்பிச்சிடலான்னு போனீங்கல்ல, மௌத் அங்கே வந்து பிடிச்சிச்சா அப்படின்னு சொல்லி சொல்லுகின்றார். அப்போ அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு நபி ஹிஸ்கீல் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு நபி, அவருடைய நபி, அவர் வந்து அவர்களுக்காக துவா செய்றார், யா அல்லாஹ் எங்களை மன்னிச்சிரு, யா அல்லாஹ் இந்த மக்களை மன்னிச்சிரு அப்படின்னு சொன்னோன்னா மீண்டும் அல்லாஹ் அவரை உயிர் கொடுத்து எழுப்பிறான்னு குர்ஆன் சொல்லி சொல்லுகிறது. அப்போ இது இதெல்லாம் எப்படி சொல்றான்னு சொன்னா, குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன்னல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, நீங்கள் மௌத்தை பயந்து எங்கே விரண்டு ஓடினாலும் ஃபைன்னஹு முலாகீக்கும், அந்த நேரம் வந்து விட்டால் அந்த மௌத் உங்களுக்கு வந்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான்.
மௌத்து வந்தே தீரும். அப்போ அதனால நாம் பிறக்கும் போதே நம்முடைய மௌத்துடைய தேதி நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அது சஸ்பென்ஸாக இருக்கின்றது. அப்போ எதற்காக சொன்னால், எதுக்கு நிறையப்பட்டு சொன்னால், நமக்கு எந்த நேரத்திலும் மௌத்து வரலாம், எந்த இடத்திலும் வரலாம், எந்த நிலையிலும் வரலாம். அதற்காக நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று சிந்திப்பதற்காகவே அல்லாஹ் ஜல்ல இதெல்லாம் நினைவுபடுத்துகின்றார். அடுத்து மற்றவர்களுக்கும் மூமின்களுக்கும் என்ன வித்தியாசம் சொன்னால், மற்றவர்கள் என்ன நினைக்கிறாங்க, மௌத்தா போனால் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்முடைய ஈமான் என்ன? அல் பாசி பாதல் மௌத், மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. எதை நம்முடைய ஈமான். அல்லாஹ் இதைத்தான் இப்படி சொல்லுகிற குர்ஆன் ஷரீஃபிலே, சும்மா யுமீத்துக்கும் சும்மா யுஹ்யீக்கும், நீங்கள் மௌத்தானதற்கு பிறகு அல்லாஹ் உங்களுக்கு மீண்டும் உயிர் கொடுப்பார், மீண்டும் உயிர் கொடுப்பார். கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நேற்று மௌத்தானவங்க இருக்கிறாங்க, போன மாதம் மௌத்தான இருக்கிறாங்க, போன வருஷம் மௌத்தான இருக்கிறாங்க, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் மௌத்தான் இருக்கிறாங்க, ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னால் மௌத்தான் இருக்கிறாங்க. அப்போ அவர் உடலெல்லாம் இப்போ இருக்கிறதா? மண்ணோடு மண்ணாகி மக்கி போய்விட்டதல்லவா? விமான விபத்தில் மௌத்தானவர்கள் உடல் சிதறி போனதல்லவா? கடலில் மூழ்கி இறந்து போனவர்கள் உடலெல்லாம் எங்கே? அப்ப இவரெல்லாம் அல்லாஹ் எப்படி உயிர்படுத்துவோம், உயிர் உயிர் கொடுத்து எழுப்புவார்? இதுதான் யாசீன் ஷெரீஃபிலே ஒரு ஆயத்து இருக்கிறது. யாசீன்ல ஓதுறீங்களா பா பாருங்க, எல்லாம் சொன்னா சொல்லி சொல்லி காஃபிர்ல கேட்பாங்களாம். காஃபிர் சொல்றாங்க, கால மை யுஹ்யில் இதாம வஹிய ரமீம். ஏங்க ரசூலுல்லாஹ் பதில் கேட்டாலும் காஃபிருங்க, மௌத்த பிறகு மௌத்தான பிறகு எழுப்புவான்னு சொல்றீங்களே, எல்லாம் மண்ணோடு மண்ணோ மண்ணாகி மண்ணி மக்கி போயிட்ட பிறகு அல்லாஹ் எப்படி எழுப்புவான் அப்படின்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. அப்ப அல்லாஹ் பதில் சொல்றான், குல் யுஹ்யீஹல்லதி அன்ஷஅஹா அவ்வல மர்ரா. குல் யுஹ்யீஹல்லதி அன்ஷஅஹா அவ்வல மர்ரா. நபியே நீங்க சொல்லிடுங்க, அல்லாஹ் உங்களை எப்படி முத முத படைச்சான்ல, முத முதல்ல நீங்க எப்படி இருந்தீங்க இருந்தீங்களா? இப்போ முத முத எப்படி படைச்சானோ அதே மாதிரி மீண்டும் உங்களை உருவாக்குவான் அப்படின்ட்டு ஷார்ட்டாக பதில் சொல்லிட்டான். இது சாதாரண மக்களுக்கு. சிலருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா எப்படி மௌத்தா மௌத்தானவர்களை எழுப்புவான், மௌத்தான் எப்படி உயிர் கொடுத்து எழுப்புவான் என்பதை நிதர்சனமாக பிராக்டிகலாக அல்லாஹ் செய்து காட்டியிருக்கிறான். குர்ஆன் ஷரீஃபில் பார்க்கின்றோம். நமக்கெல்லாம் அறிமுகமான ஒரு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்களா, குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹ் சொல்லி கேட்டான் பக்ரா என்ற சூறால, வயது கால இப்ராஹீமு ரப்பி அரினி கைஃப துஹ்யில் மௌத்தா. ஒரு முறை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ், மௌத்தானதுக்கு பிறகு எழுப்புவேன் என்று நீ சொல்லுகின்றாயே, அதை எனக்கு கொஞ்சம் காட்ட, பிராக்டிக்கலாக காட்ட.
எப்படி மௌத்தானவர்களை உடலெல்லாம் சிதறி போன பிறகு மண்ணோடு மண்ணாகிவிட்ட பிறகு எழுப்பான்னு சொல்கிறைய, அதை நான் கொஞ்சம் பா கண்கூட பார்க்கணும், ப்ராக்டிக்கலாக காட்டுன்னு சொல்கிறாங்க. அல்லாஹ் கேட்டான், அவலம் தூமின், ஏங்க உங்க நம்பிக்கை இல்லை உனக்கு, ஈமான் இல்லையா? கால பல் பலா யா அல்லாஹ், உறுதியாக நம்புகிறேன், கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. இருந்தாலும் ஒரு தெத்துப இன்ன கல்வி, கொஞ்சம் மனசு பார்க்கணும்னு ஆசையாக இருக்கு யா அல்லாஹ், மனசு ஆறுதலுக்காக நீ சொன்னால் கண்டிப்பாக அதில் நம்பிக்கை இருக்கு எனக்கு, கண்டிப்பாக நீ எழுப்புவ, ஒரு அணுவளவு கூட எனக்கு அதில் சந்தேகம் இல்லை, உறுதியாக ஈமான் இருக்கிறது. இருந்தாலும் கொஞ்சம் நேரில் பார்க்கணும்னு ஆசையாக இருக்கே அல்லாஹ், என்னுடைய மனசு திருப்திக்காக செய்து காட்டுன்னு சொல்கிறான். சரிப்பா, அல்லாஹ் கபூல் செய்து கொண்டான். சொன்னா கால ஃபகுத் அர்பஅத்தம் மினத் தயிர், நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு நாலு பறவைகளை பிடிச்சிங்க. எல்லாம் குர்ஆன் சொல்லுது, ஃபகுத் அர்பஅத்தம் மினத் தயிர், நாலு பறவைகளை பிடித்து கொண்டு அந்த நாலு பறவைகளையும் நல்லா பழகிக்குங்க. எப்படி பழக்கணும்? கூப்பிட்டா வர்ற மாதிரி. இப்போ கோழி வளர்க்குறோம், நல்லா பழகின பிறகு கூப்பிட்டா வர்றது இல்லை. வேறு பிராணி பறக்கிறோம், முயல் வளர்க்குறோம், கூப்பிட்டா வர்றதில்லை. அதை மாதிரி கூப்பிட்டால் நீங்கள் அழைத்தால் வர வேண்டும், அந்த அளவுக்கு நீங்கள் பழக்கிடுங்க. ஃபசுர்ஹுன்ன இலைக்க, பழக்கின பிறகு அந்த நான்கு பறவைகளையும் அறுத்து கூறு போடுங்க, துண்டு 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 ஆக்கிடுங்க. நம்ம பாஷை சொன்னால் கைமா ஆக்கிடுங்க. கைமா ஆக்கி எல்லாத்தையும் நாளை ஒன்றா சேர்த்துருங்க, எந்த பறவைன்னு தெரியக்கூடாது. எல்லாத்தையும் துண்டு துண்டாக்கி எல்லாத்தையும் ஒன்றா கலந்து அதை நாலு பங்காக்குங்க. நாலு மலையில கொண்டு போய் வச்சிருங்க. ஃபகுத் அர்பஅத மினத் தய்ர் ஃபசுர்ஹுன்ன இலைக்க சும்ம ஜஅல் அலா குல்லி ஜபலின் மின்ஹுன்ன ஜுஸான். அந்த மலையில கொஞ்சம், இந்த மலையில கொஞ்சம், இந்த மலையில கொஞ்சம், இந்த மலையில கொஞ்சம், நாலு மலையில கொஞ்சமாக வச்சிருங்க. பிறகு நீ என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு ப பறவையை பேர் சொல்லி அலையுங்க. அப்போ அது உயிரோடு இருக்கின்ற பொழுது நீங்கள் அழைத்தால் எப்படி ஓடி வந்ததோ அது மாதிரி ஓடி வரும் எல்லாம் சொன்னான். அதே மாதிரி நான் செய்தாங்க, நாலு பறவைகளை பிடித்தாங்க, பழக்கினாங்க, அறுத்தாங்க, கூறு போட்டாங்க, நாலு மலை வச்சுட்டாங்க, அழைத்தார்கள். யாத்தீனக சாயா, ஓடி வந்தது, உயிர் பெற்று எப்படி உயிரோடு இருக்க இருந்ததோ அது மாதிரி ஓடி வந்தது. அப்பெல்லாம் சொல்கிறேன், இது மாதிரி தான்பா மூத்தாகி மண்ணோடு மண்ணாகி விட்டாலும் நான் எழுப்புவேன் எல்லாம் சொன்னான். அப்போ நம்முடைய ஈமான் என்ன? நிச்சயமாக மௌத்து வரும், அல்லாஹ் எப்போ முடிவு செய்யுங்க அப்போது வரும், மௌத்தான பிறகு மீண்டும் எழுப்பப்படுவோம். எதற்காக எழுப்பப்படுவோம்? அல்லாஹ் சொல்கின்றான், சும்மா இலைஹி துர்ஜஊன், நீங்கள் என்னிடத்திலே வர வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பல இடங்களில் இந்த ஆயத்தை சொல்லுவான், வயிலைஹி துர்ஜவுன், வயிலைஹி துர்ஜவுன். சூரா யாசீனோட கடைசியில் பாருங்க, ஃபசுப்ஹான் அல்லதி பியதிஹி மலக்கூத்து குல்லி ஷையின் வ இலைஹி துர்ஜஊன். நீங்கள் அனைவரும் என்னிடத்தில் மீண்டும் வருவீர்கள் என்று நான் சொல்கிறேன். ரிட்டன் ரிட்டன் வருவீர்கள். அப்போ நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம்? முதல்ல அல்லாஹ்ட்டேருந்து வந்தோம், உலகத்தில் கொஞ்ச நாள் வாழ்ந்தோம், மீண்டும் ரிட்டர்ன் ஆகிறோம். அப்போ நாம் உலகத்தில் பிறந்தோம், வாழ்ந்தோம், மௌத்தாவும் அல்லாஹ் இடத்திலே செல்வோம். இதெல்லாம் நிச்சயமாக நடக்கக்கூடியது, சந்தேகமில்லை. ஆனால் நான் நாம் ரிட்டர்ன் ஆகின்ற பொழுது, அல்லாஹ்விடத்தில் செல்லுகின்ற பொழுது எப்படி செல்ல வேண்டும், அதுதான் முக்கியமானது. நபிமார்கள் எப்படி சென்றார்கள், சஹாபாக்கள் எப்படி சென்றார்கள், இறைநேசர் வலியுல்லாக்கள் எப்படி சென்றார்கள், அதை மாதிரி நாம் போனோம். எப்படி போனோம்? நாம் செல்லுகின்ற பொழுது நம்மை அல்லாஹ் வரவேற்க வேண்டும், மலக்குமார் நம்மை வரவேற்க வேண்டும். வாங்க வாங்க வாங்க, உங்கள் வரவு நல்வரவாக வரவேற்கணும். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுகிறது. எப்படி வரவேற்க வேண்டும் சொன்னால் அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் எப்படி அல்லாஹ் எப்படி வரவேற்பான்? ஃபஜ்ர் என்ற சூரா அல்லாஹ் சொல்கிறான். சூரத்துல் ஃபஜ்ரில் கடைசியில் அல்லாஹ் சொல்லுவான். எப்படி வரவேற்பான் சொன்னால், யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தம் மர்தியா ஃபத்ஹுலி ஃபீ இபாதி வத்ஹுலி ஜன்னதி. அல்லாஹ் எப்படி வரவேற்பான் சொன்னால், நிம்மதி பெற்ற ஆன்மாவே, சலாமத் பெற்ற ஆன்மாவே, என் பக்கம் வாருங்கள். இர்ஜி இலா ரப்பிக, நான் உங்களை பொருந்தி கொண்டேன், நான் உங்களை பொருந்தி கொண்டேன், அந்த நிலையில் வாருங்கள், இதோ உங்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது, நீங்கள் சொர்க்கத்துக்குள் நுழைந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் வர அப்படி அப்படி போகணும். நம்ம அப்போ நம்ம நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் செல்லக்கூடிய இருக்கின்றோம். எப்படி போகணும்? அல்லாஹ் நம்மளை எப்படி வரவேற்க வேண்டும். எப்படி ஹஜ்ஜுக்கு போயிருக்காங்க எல்லாரும்? ஹஜ்ஜுக்கு போயிருக்காங்களா இல்லையா? மீண்டும் எப்போ வர போகிறாங்க? டேட்டு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இர்ஜி ருஜு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த ஒரு ஹாஜி அல்லாஹ்வுக்காக வேண்டி இஹ்லாசுடன் ஹஜ்ஜி செய் ஹஜ்ஜி செய்தால் அவர் பாவத்தை விட்டு பரிசுமா பரிசுத்தமாகி ரஜஅ, அவர் திரும்பி வருகிறார், ரிட்டன் வருகிறார். கயௌமின் வலதது உம்முஹு, அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்பி வருகிறார், ரிட்டன் வருகிறார். அப்போ நம்ம எப்படி வரவேற்கிறோம்? ஹாஜி ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும், வாங்க வாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹாஜிகளை நீங்கள் சந்தித்தால் சலாம் சொல்லி ஃபசல்லிம் அலைஹி, அவருக்கு சலாம் சொல்லுங்க, அவருக்கு வரவேறுங்க, துவா சொல்லுங்க சொன்னாங்கல்ல. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? சொந்தக்காரெல்லாம் போகிறாங்கல்ல, சொந்தக்காரன் நண்பர்லாம் அங்கே போய் ஃப்ளா இது ஏர்போர்ட்டில் போய் எதிர்பார்க்குறாங்க, வாங்க வாங்க அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஜி சாப் முபாரக், ஹஜ் முபாரக், ஹஜ் மப்ரூக் வரவேற்கிறாங்கல்ல. அதை மாதிரி என்ன செய்யறாங்க? நம்மை அல்லாஹ் வரவேற்க வேண்டும், மலக்குமார் வரவேற்க வேண்டும். வாருங்கள் வாருங்கள், உங்களுக்கு நல்ல வர ஒன்று ஒன்றதாக சொர்க்கத்துக்கு போங்க அப்படி சொல்றாரு. அப்படி நம்ம போகணும்.
அதுக்கு என்ன செய்யணும்? மௌத்தை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் ஒரு நாளைக்கு நிச்சயமாக மௌத்தாகுவோம். அப்போ மௌத்தாகும் போது நாம் நம்மை அல்லாஹ் எப்படி வரவேற்க வேண்டும், அதற்கு என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், கமா தஹ்யௌன தமூத்தூன், நீங்கள் எப்படி வாழ்வீர்களோ அப்படியே உங்களுக்கு மௌத்து வரும். அல்லாஹ்வுக்கு அடிபணிந்தவர்களாக, தக்வா உடையவர்களாக, தொழுகையாளியாக, ஜகாத் கொடுத்தவர்களாக, நோன்பு வைத்தவர்களாக, ஹஜ்ஜி செய்தவர்களாக அல்லாஹ் பயந்து நீங்கள் வாழ்ந்தால், முத்தகையாக வாழ்ந்தால், கமா தஹ்யௌன, எப்படி நீங்கள் வாழ்ந்தீர்களோ, கமா தமூத்தூன், அதே போன்று அதே நிலையில் நீங்கள் மௌத்தாவீர்கள். கமா தமூத்தூன துஹ்ஷரூன், நீங்கள் எப்படி மௌத்தாவீர்களோ அதே போன்று அல்லாஹ் இடத்தில் நீங்கள் அல்லாஹ்வுடைய தர்பாருக்கு என்று வருவீர்கள் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதனால் நாம் மௌத்தை நினைவு கூறுவது நோக்கம் என்ன என்று சொன்னால், நாம் நிச்சயமாக ஒரு நாளைக்கு மௌத்தாக இருக்கின்றோம், அது எந்த விதமான சந்தேகமில்லை. ஆனால் எப்படி மௌத்தாக வேண்டும்? அல்லாஹ் விரும்பக்கூடிய நல்லடியாராக நாம் மௌத்தாக வேண்டும். அதற்காக என்ன செய்யணும்? நல்ல அமல்களை நாம் அதிகமாக செய்யணும், தவறுகளை செய்யக்கூடாது. ஒருவேளை நாம் மனிதர் இருப்பதன் காரணத்தினால் தெரிந்தோ தெரியாமல் தவறு செய்துவிட்டால் மௌத்தாவதற்கு முன்னால் தௌபா செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் மௌத்துடைய சிந்தனையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. மறுமையின் சிந்தனையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. நல்ல அமல்களை அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவானாக. நாம் அல்லாஹ் சந்திக்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களையும் நல்லோர் கூட்டத்திலே சேர்த்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.